வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் ஆர்ஜே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம RJ INFO BOX சேனலில் பார்க்க போகிற தகவல் என்ன அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பார்த்துட்ருக்க நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் வியூவர்ஸ் எல்லாருக்குமே wish you a very happy new year. And இந்த 2024 நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். அதே மாதிரி நிறைய பணம் சேமிக்கணும் அப்படின்ற ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதத்துக்கான ஒரு Money saving challenge தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த savings சேலஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு எந்த வருமானமும் இல்லை அப்படிங்கிறவங்க கூட ஈஸியாக சேமிக்கலாம். நம்ம டெய்லி ஆகிற செலவில் கொஞ்சம் பணத்தை மிச்சப்படுத்தினாலே ரொம்ப ஈஸியாக நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஈவன் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிடைக்கிற பாக்கெட் மணியில் கூட இந்த பணத்தை வந்து சேவ் பண்ணலாம். ஸோ மாதம் ஒரு தொகையை சேவ் பண்ணணும். இது வரைக்கும் என்னால் ஒரு 50 ரூபா 100 ரூபா கூட நான் சேவ் பண்ணதில்லை அப்படிங்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருஷம் ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா கூட நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வருஷம் முடிவில் பார்த்திங்கன்னா அதுவே நிறைய பணமாக நமக்கு கிடைக்கும். ஸோ savings அப்படிங்கிறத இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னாலும் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு நிச்சயமாக இந்த சேலஞ்ச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது எப்படின்றதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் இது இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மணி ரிலேட்டடான இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதாவது நிறைய money saving challenges, gold saving ideas, post ஆஃபீஸில் இருக்க savings schemes, பேங்க்கில் இருக்கிற fixed deposit, recurring deposit, special எஃப்டிக்கான interest rates, இந்த மாதிரியான மணி ரிலேட்டட் வீடியோஸும் உங்களுக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸும் பார்க்கறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா இனிமேல் நான் போடுற வீடியோஸ் கூட உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற Money saving challenge பார்த்திங்கன்னா இந்த 2024 ஜான்வரி மந்த்துக்கான savings. அண்ட் இது வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் சேவ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணலாம். இதை நம்ம டெய்லி சேவ் பண்ண போகிறோம், ரொம்ப கம்மியான அமௌண்ட் எடுத்து வச்சுட்டு. அண்ட் உங்களோட கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு சேவிங்ஸாக இருந்தாலும் நம்ம வந்து கோலை ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அண்ட் Money saving challenge எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அடிஷ்னல் savings தான், ஒரு ஷார்ட் டேர்ம் கோலை நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான பணத்தை சேவ் பண்ண ஆரம்பிங்க. எனக்கு எந்த கோலுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இது வரைக்கும் நான் சேவ் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 1000 ரூபாவாவது நம்ம சேவ் பண்ணணும் அப்படிங்கிற கோலை நீங்களாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கோலை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப அந்த பணத்தை நம்ம சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்ஷியஸ் மைண்டோட நம்ம இருப்போம். ஸோ செலவு பண்ணும் போது நம்ம யோசிப்போம், நம்ம அதுலேருந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு மாதத்துக்கு ரூ. 1000 சேமிக்கிறது எப்படின்றத பார்க்கலாம். இந்த மந்த் நீங்கள் சேவ் பண்ணுங்கள். அண்ட் இது உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, என்னால் பண்ண முடியும் அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா அதே கூட ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இப்படி பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ரூ. 10,000 வந்து நீங்கள் ஈஸியாக ஒரு வருஷத்தில் சேவ் பண்ண முடியும். இது வரைக்கும் சேவே பண்ணாதவங்க நிச்சயமாக இந்த அமௌண்ட் சேவ் பண்ணுறப்போ உங்களுக்கு இது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த savings நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, டெய்லி ஆகிற செலவு, because என்கிட்ட வருமானம் இல்லை அப்படிங்கிறவங்க, அதாவது வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப்க்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். ஸோ டெய்லி உங்களுக்கு செலவு இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு நாளும் நீங்கள் காய்கறி வாங்குவீங்க, மளிகை சாமான் வாங்குறீங்க. அந்த டைமில் நம்ம ஒரு சின்ன அமௌண்ட் அதுலேருந்து எடுத்து வச்சோம் அப்படின்னாலே இந்த சேவிங்ஸை பண்ண முடியும். அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு இந்த மாதிரி அடிஷ்னல் savings பண்ணோம் அப்படின்னா நம்ம செலவுகளையும் குறைக்கலாம், அது மூலயமா நமக்கான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அண்ட் இது வந்து அடிஷ்னல் savings. இது இல்லாமல் இப்போ உங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னாலும் உங்கள் ஃபேமிலியில் இன்கம் வரும் இல்லையா, ஸோ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஃபேமிலியாக உட்காந்துட்டு ஃபிக்ஸட் savings அப்படிங்கிறத பண்ணணும். இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னாலும் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 2024லேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. உங்களோட சம்பளத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஃபிக்ஸட் சேவிங்ஸாக எடுத்து உங்களோட லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு அதை சேவ் பண்ணுங்கள். நீங்கள் ஒய்ஃப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்கன்னா அவர் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி நமக்கான ஃப்யூச்சர் கோல்ஸ் என்ன அப்படின்றத பிளான் பண்ணிவிட்டு அதுக்காக மாதம் மாதம் ஃபிக்ஸடாக ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இதுக்கான கோல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குது, பேங்க்கில் இருக்குது. சேஃபான investment ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட பணம் நிச்சயமாக வளரும் அண்ட் உங்களோட தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த அடிஷ்னல் சேவிங்ஸ்க்கான ஒரு Money saving சேலஞ்சுக்குரிய பிளான் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ஜான்வரி 2024 நம்ம சேமிக்கிறோம். ஸோ ஜான்வரி மந்தில் நமக்கு 31 நாட்கள் இருக்குது. இந்த 31 நாட்களும் நம்ம வந்து சேவ் பண்ண போகிறோம். அது என்ன மெத்தடில் சேவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டெய்லி ரூ. 2 அடிஷ்னலாக நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதாவது ரூ. 2 ரூ. 2 ஆட் பண்ணி சேவ் பண்ண போகிறோம். ஸோ அது எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு டே மொத்தம் 31 நாள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு டே வந்து நீங்கள் ரூ. 2 எடுத்து வைக்கலாம். ஸோ ரூ. 2லேருந்து ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். நீங்கள் கடைக்கு போயிட்டு வந்து சேஞ்ச் இருந்ததுன்னா கூட அந்த காயினை வந்து நீங்கள் வந்து சேர்த்து வைக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து ஒரு உண்டியல் வச்சுருந்தாலும் நீங்கள் சேர்த்து வைக்கலாம். இல்லை வீட்லேயே ஏதாவது ஒரு பாக்ஸ் வச்சுட்டு நான் வந்து சேமிக்கணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் சேமிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் டே வந்து ரூ. 2, அடுத்த நாள் வந்து இன்னொரு ரூ. 2 ஆட் பண்ணி சேர்க்கணும். அதனால தான் நான் வந்து ப்ளஸ் போட்டிருக்கேன். ஸோ டெய்லி ரூ. 2 ப்ளஸ் பண்ணி ப்ளஸ் பண்ணி நம்ம சேவ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு டே ரூ. 2 சேமிக்கிறீங்க, ரெண்டாவது நாள் ரூ. 4, மூணாவது நாள் ரூ. 6, நாலாவது நாள் ரூ. 8. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் வந்து ரூ. 2 ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம அமௌண்ட்டை சேவ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நம்ம சேமிச்சோன்னா 31 நாள் இருக்குது. ஸோ 31வது நாள் நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூ. 62. ஸோ மேக்ஸிமமாக ஒரு நாளைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரூ. 62 தான் நம்ம வந்து ஹையஸ்ட் அமௌண்ட்டாக இருக்குது.
ஸோ ரூ. 62 அப்படிங்கிறது ஈஸியாக வந்து சேவ் பண்ணலாம். இதுக்காக நீங்கள் சம்பாதிச்சு தான் சேமிக்கணும் அப்படின்னு கிடையாது. டெய்லி ஆகிற செலவுகளை சேமிக்கலாம். நம்ம கடைக்கு போகிறோம், ஒரு நான்வெஜ் வாங்குகிறோம் அப்படின்னா கூட நம்ம வந்து ஒரு மீன் வாங்குறோன்னா ரூ. 200 முன்ன நம்ம பேரம் பேசி ஒரு ரூ. 150க்கு வாங்குறோன்னா அதுலேயே ஒரு ரூ. 50 நம்மளால் மிச்சப்படுத்த முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து சம்பாதிக்கல அப்படின்னாலும் செலவுகளில் மிச்சப்படுத்தி இந்த பணத்தை சேவ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமமாக ரூ. 62 அப்படின்றதுனால ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் சேவ் பண்ண முடியும். நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். முதல்ல ஆரம்பிக்கிறோம் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி சின்ன அமௌண்ட்டில் நம்ம சேவ் பண்ண ஆரம்பித்தோன்னா அதை நம்மளால் கம்ப்ளீட்டும் பண்ண முடியும். ஸோ ஒரே மாதத்தில் உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்டும் கிடைக்குது. அப்படி கிடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும், நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதையே வந்து நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பிப்பீங்க. இப்படி பண்ணுறப்ப நம்மளால் அதிக பணத்தை நம்மளால் சேமிக்க முடியும். ஸோ ரூ. 2ல ஆரம்பித்து ரூ. 62 31வது நாள் நம்ம வந்து சேவ் பண்ணுறோம். இப்படி சேவ் பண்ணால் ஜனவரி மாதம் அந்த 31 நாளில் மட்டும் நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்னு பார்த்தீங்கன்னா ரூ. 992 சேமிச்சிருப்பீங்க. கிட்டத்தட்ட ரூ. 1000. ஸோ அந்த மீதி ரூ. 8 நான் ரவுண்டாக ரூ. 1000 சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு 4 வாரம் ஒவ்வொரு வாரம் ரூ. 2 எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்கன்னா கூட அந்த ரூ. 8 சேமித்து ஒரு மாதத்தில் நீங்கள் ரூ. 1000 வந்து சேமிக்க முடியும். இது வந்து நம்ம வீட்டில் நான் எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன். ஸோ ஒரு மாதம் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா ரூ. 1000 நீங்கள் சேமிக்கிறீங்க. இது ஜனவரி மாதம். நான் இதை முடிச்சுட்டு நான் தொடர்ந்து சேமிக்கணும், எனக்கு இதுவே ஈஸியாக இருக்குது, ரூ. 2லேருந்து ரூ. 62 வரைக்கும் தான் மேக்ஸிமம் என்னால் சேவ் பண்ணணுன்றப்ப இது என்னால் முடியும்னு நினச்சிங்கன்னா இதையே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒரு வருஷத்துக்கு கூட கண்டினியூ பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா ரூ. 1000லேருந்து, அதாவது மாதம் ரூ. 1000 நான் சொல்லியிருந்தேன். இந்த ரவுண்ட் ஆஃப் பண்ணல அப்படின்னா கூட நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் பண்ண முடியுது. இப்போ பிப்ரவரி மாதம் வந்து பார்த்திங்கன்னா 29 நாள் தான் இருக்குது. ஸோ அப்படி சேமிக்கிறப்ப அந்த மாதம் உங்களால் ரூ. 870 அப்படி தான் சேமிக்க முடியும். ஸோ அந்த டேஸ்க்கான அமௌண்ட்டை மட்டுமே எடுத்து வச்சிங்கன்னா கூட ஒரு வருஷத்தில் உங்களால் 10,000 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் ரூ. 12,000 வரைக்கும், நீங்கள் ரவுண்டாக ரூ. 1000ன்னு ஒரு மாதம் சேர்த்திங்கன்னா ரூ. 12,000 வரைக்கும் உங்களால் சேமிக்க முடியும். ஸோ இது வரைக்கும் சேமிக்கலன்றவங்களுக்கு இந்த அமௌண்ட் நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வருஷத்தில் 10,000லேருந்து ரூ. 12,000 இந்த மாதிரி சேமித்தாலே நம்மளால் எடுத்து வைக்க முடியும். அண்டு மாதம் ரூ. 1000 சேமிக்கிறீங்க, என்னால் இதை கண்டினியூ பண்ண முடியும், நான் மாதம் மாதம் ரூ. 1000 சேமிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பணத்தை வீட்டில் வைக்கிறத விட அது ஏதாவது ஒரு சேஃபான investment டில் போட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் இருக்குது. ரெக்கரிங் டெபாசிட் வந்து 1 இயர்க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கில் அவைலபிளாக இருக்குது. ஸோ பேங்க்கில் நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் இந்த ரூ. 1000 கட்டிகிட்டே வந்தீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்கும். பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா 6.5% வரைக்கும் 1 இயர்க்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சேவ் பண்ணுற அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக 500 ருபீஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து நமக்கு அடிஷ்னல் அமௌண்ட் தான். நம்ம வீட்டில் மசாலா பெட்டியிலையோ கடுகு டப்பாவில் நம்ம போட்டு வைக்கிற பணம் வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் ஆனாலும் அந்த காசு 10,000 ரூபாய் சேமிச்சிங்கன்னா 10,000 ரூபாவாக தான் இருக்கும். பட் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு investment டில் போடுறப்ப அந்த பணம் வந்து வளரும். அதுலேருந்து அடிஷ்னலாக நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரூ. 1000 இப்போ மாதம் சேமிக்கிறீங்கன்னா கோல்டு சிட்டு போடலாம். கோல்டு சிட்டு போட்டு நீங்கள் நகை எடுக்கணும் 2 கிராமில் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா மாதம் ரூ. 1000னா ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ரூ. 12,000 சேமிக்க முடியும். ஸோ 12,000 ரூபான்றப்ப 2 கிராமில் உங்களால் கோல்டு வாங்க முடியும்.
இது வந்து 2 கிராம் சீட்டாக போட்டிங்கன்னா நகையாக எடுத்துக்கலாம். 2 கிராமில் கம்மலோ மோதிரமோ வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் வாங்கிக்கலாம். இல்லை காயினாக தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சீட்டு போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பணம் சேர்ந்த அப்புறமா அதில் வந்து 2 கிராம் காயினாக வாங்கி investment ஆப்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சேமிக்கிற பணத்தில் இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஐடியா சொல்லியிருக்கேன். உங்களுக்கான கோல் என்னவாக இருந்தாலும் நீங்கள் அந்த பணத்தை வந்து அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டில் ஏதாவது கடன் இருக்குது, அதை அடைக்கிறதுக்காக நான் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி சேமித்து அந்த பணத்தை வந்து கடன் அடைக்கலாம். கடன் அடைக்கும் போது அதுக்கான வட்டி பணம் நமக்கு மிச்சமாகும். ஸோ அடுத்தடுத்து அந்த மிச்சமாகிற வட்டி பணத்தையும் நம்ம சேர்த்து சேமிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கடன் இருக்கா, இல்லை என்ன கோல் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட தேவைகள் எல்லாத்தையுமே ஈஸியாக பூர்த்தி பண்ணிக்கலாம். அண்ட் இன்றைக்கி நான் சொன்ன இந்த சேவிங் பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜே. நன்றி, வணக்கம்.